ஏன் இன்னைக்கு விலைவாசி உயர்ந்திருக்கு? திறமையற்ற முதலமைச்சர், நிர்வாக திறமை இல்லாத ஒரு முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர். நாட்டை ஆளுகின்ற காரணத்தினாலே, நாட்டு மக்களுடைய பிரச்சனையை தெரியாத காரணத்தினாலே, என்ன நாட்டு நடப்பு நடக்குதுன்னே தெரியாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அதனாலதான் இவ்வளவு விலை உயர்ந்து விட்டது. அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது பல்வேறு சோதனையான நேரத்தில் கூட விலைவாசி உயரல. இன்னைக்கு திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்ந்திருக்குது. கொரோனா காலம், வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு, கடையெல்லாம் மூடி கிடந்தது, ஜிஎஸ்டி வருமானம் இல்லை, தொழிற்சாலை மூடி இருந்தது, வருமானம் இல்லை, பெட்ரோல் பேங்க் எல்லாம் மூடி இருந்தது, பெட்ரோல் பங்கு பூரா மூடி இருந்தது, அங்கே வருமானம் இல்லை, வாட் வரி கிடையாது, பத்திரப்பதிவு நடக்கல, வருமானம் கிடையாது, ரோட் டாக்ஸ் கிடையாது, கலால் வரி 11 மாசம் பிராந்தி கடையெல்லாம் மூடியாச்சு, எங்கேயும் திறக்கல, வருமானம் இல்லை. அப்படி இருக்கின்ற போது கூட விலைவாசி உயராமல் பாதுகாக்கப்பட்ட அரசாங்கம். வருமானமே இல்லாத போல நாட்டு மக்களை காத்தோம். 11 மாசம் வேலை இல்லை மக்களுக்கு. ஆக அப்படிப்பட்ட துன்பமான நேரத்தில் கூட மக்கள் பாதிக்கப்படாத கூட என்பதற்காக ஓராண்டு ரேஷன் கடையில விலை இல்லாம பொருள் கொடுத்தோம். ஒரு ஆண்டு கொடுத்தோம்ல, பேச மாட்டோம். ஒரு ஆண்டு ரேஷன் கடையில அரிசி விலை இல்லாம கொடுத்தோம், எண்ணெய் விலை இல்லாம கொடுத்தோம், அதே போல சர்க்கரை விலை இல்லாம கொடுத்தோம். ஒரு ஆண்டு கொடுத்தோம். உங்களுடைய ஆட்சியில் அப்படியா இருக்குது? இன்றைக்கு 4 ஆண்டு காலம் நிறைவு பெற்று விட்டீங்களா? 50 மாத காலம் ஆட்சியில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஒண்ணுமே இல்லை. விவசாயிகள் பயிர் காப்பீட்டு திட்டம் 3 ஆண்டு காலமா டெல்டா இருக்கிற விவசாயிகள் குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற செய்யல. 2 வருஷத்துக்கு முந்தி மேட்டூருக்கு வந்தார், வீரவசனம் பேசினார், நான் டெல்டாக்காரன், குறிப்பிட்ட நேரத்தில் தண்ணி திறந்து விடுறேன், விவசாயிகள் நீரை முறையாக பயன்படுத்தி இன்றைக்கு உரிய நேரத்தில் சாகுபடி செய்யுன்னு சொன்னாங்க. அதை நம்பி அவர் விவசாயிகளும் சாகுபடி செஞ்சாங்க. கடைசியில் விளைகின்ற நேரத்தில் தண்ணி இல்லை, டேமில் காஞ்சி போச்சு, கர்நாடகத்திலிருந்து தண்ணி வாங்க முடியல, விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க. பயிர் காப்பீட்டு திட்டத்தில் முறையாக அந்த விவசாயிகளை இடம்பெற செய்துதான் அந்த பாதிப்புக்கு உண்டான சேதத்துக்கு உண்டான தொகை பயிர் காப்பீட்டு திட்டமாக கிடைச்சிருக்கும். அது செய்யல. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற வரை பேரிடர் காலத்தில், வறட்சி காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது உரிய காப்பீட்டு திட்டத்தை கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசு.
இந்தியாவிலேயே பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகளுக்கு அதிக இழப்பீட்டு பெற்று தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 12,000 கோடி விவசாயிகளுக்காக நாங்கள் வாங்கி கொடுத்தோம். அப்படி ஏதாவது இந்த விவசாயிகளுக்கு செஞ்சிருக்கிறியா? ஏதாவது விவசாய தொழிலாளிக்கு செஞ்சிருக்கிறியா? இல்ல மீனவ நண்பர்களுக்காக செஞ்சிருக்கிறியா? இல்லை எந்த தரப்பு மக்களுக்காக ஏதாவது இந்த ஆட்சியில பயன்பெற்றிருக்காங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. அது அப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றன. அந்த சட்டமன்ற தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆதரிங்கள். எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தாருங்கள். ஒரு நல்ல ஆட்சியை உங்களுக்கு தருவோம் என்று நேரத்தில் தெரிவித்து, இது மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு வீடா உங்களுடன் ஸ்டாலின்னு தூக்கிட்டு வர போறாங்க. வீடு வீடா இந்த அட்டை தூக்கிட்டு வர போறாங்க. இதுல என்னன்னா 46 பிரச்சனை உங்ககிட்ட இருக்குது. இந்த 46 பிரச்சனைக்கும் நீங்க சொன்னீங்களா உடனே அந்த அதிகாரி குறிச்சிட்டு போய் 45 நாள் தீர்த்து வைப்பாராம். ஏங்க அப்படின்னா 4 வருஷம் கழிச்சு தான் மக்களை பத்தி இந்த முதலமைச்சர் சிந்திச்சிருக்கார். 4 வருஷம் உங்களோட ஸ்டாலின் இல்ல, குடும்பத்தில் ஸ்டாலின் இருந்திருக்கார். இப்பதான் உங்களோட ஸ்டாலின். நம்ம என்ன செய்ய போற? ஆட்சி முடிகிற தருவாய், இன்னும் ஒரு 8 மாசத்துல உங்க ஆட்சி முடிய போகுது. நீ என்ன செய்ய போற? எப்படி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. இதுதான் ஸ்டாலினுடைய தந்திரம். இதே மாதிரி தான் திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போய் அங்கங்க மேடை கட்டல பாயை விரிச்சு போட்டு அமர்ந்து அங்க இருக்கிற மக்கள்லாம் அழைச்சு பிரச்சனை இருந்தா மனுவா எழுதி நான் கொண்டு அந்த பெட்டியில போடுங்க, நான் பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சுக்கிறேன், பத்திரமா வச்சுக்கிறாராம். அதுல தங்க போட்டுருக்கீங்களா, தங்க வெள்ளி வைரமெல்லாம் போட்டுக்கிறீங்க, பத்திரமா கொண்டு வீட்டில் வச்சு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சீலை உடைச்சு பெட்டி திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து கோரிக்கை நிறைவேற்றுன்னு சொன்ன முதலமைச்சர் அப்போ மனு போட்டாச்சுல்ல, அப்ப எதுக்குது? அப்பவே மனு கொடுத்துட்டாங்க. அந்த மனு என்ன ஆச்சு ஸ்டாலின் அவர்களே? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் உத்தம சோழபுரத்தில் வெட்டாட்டின் குறுக்கே 2017ஆம் ஆண்டு எங்களுடைய அரசாங்கம் அந்த பூதங்குடி கிராமத்தில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3.88 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு தடுப்பணை கட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்தோம். இப்போ திமுக அரசாங்கம் வந்த பிறகு திமுக கட்சி சேர்ந்தவருக்கு ஆதரவாக அது 7.88 கிலோமீட்டர் தூரத்துக்கு கொண்டு போய் தடுப்பணை கட்டுறாங்க. இதனால 32 கிராமம் பாதிப்பதாக இன்றைய தினம் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் விவசாயி தெரிவிச்சாங்க. ஏங்க, கடல் நீர் அங்கே உள்போய்கின்ற பொழுது அந்த பகுதியெல்லாம் விவசாய பூமியெல்லாம் பாதிக்கும்னு சொன்னாங்க. ஆகவே இந்த அரசுக்கு எச்சரிக்கையாக விடுகின்றேன். ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டத்தின்படி எந்த இடத்தில் தடுப்பணை கட்ட வேண்டும் என்று தேர்வு செய்தோமோ அதே இடத்தில் தடுப்பணை கட்டினால் இந்த விவசாயிகளுக்கு பயனளிக்கும்.
தவறி வேண்டுமென்றே திட்டம் உங்க கட்சிக்காரருக்கு ஆதரவாக நீங்க செயல்பட்டால் இந்த மக்கள் போராட்டம் வெடிக்கும் வெடிக்கும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல இன்றைய தினம் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை விமர்சிச்சிருக்காங்க. இன்றைக்கு சிபிஐ கட்சி வந்து செஞ்சு பாருங்க. சிபிஐ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் இன்றைக்கு கேரளாவில் ரெண்டுக்கும் விரோதமாக இருக்கு, காங்கிரஸுக்கு அதுக்கும். அதனால இன்றைக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, சிபிஐக்கு எங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்குது. மாணவருடைய நலன் கருதி கொரோனா காலத்தில் ஆல் பாஸ் போட்டது அதிமுக. ஆனா மாணவர்கள் இளைஞர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். மாணவர்கள் இளைஞர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுக்கு எப்பெல்லாம் மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு சோதனை வருதோ அப்பெல்லாம் உதவி செய்கின்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. சிந்திச்சு பாருங்க. இந்த மாணவர் இளைஞர் நலன் கருதி தானே இவ்வளவு கல்லூரி கொடுத்திருக்கிறோம். 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, 7 சட்டக்கல்லூரி, 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, ஐடி கல்லூரி, இவ்வளவு கல்லூரி திறந்தது நாங்க. தயவு செய்து இளைஞர்கள் மாணவர்கள் எங்களை நினைங்க. அதிமுக ஆட்சி தான் உங்களுடைய ஆட்சி, இது உங்களுடைய கட்சி, உங்களுடைய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதனாலதான் ஆல் பாஸ் போட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், மாணவர்கள் அனைத்து தர மக்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். ஆக வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள்.